நான் முதல் முதல்ல நான் பார்த்தது, நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்ல படிக்கும்போது 73 கிளாஸஸ் எல்லாம் முடிஞ்சது. நான் மட்டும் ஒரு ஏதோ டெலிஃபோன் பேசணும்னு சொல்லி வெளியே வந்தேன். வெளியே வந்து நின்றுட்டு இருக்கேன். அவர் ஆயா இருந்தாங்க. அவங்க தொடச்சிட்டே இருக்காங்க. நல்ல சீரியஸ், யாரும் கூட பேச மாட்டாங்க. தொடப்பு கட்டெல்லாம் போட்டு அப்படியே ஓடுறாங்க. எங்கடா ஓடுறாங்கன்னு பார்த்தா ஒரு அம்பாசடர் காரு. அப்படியே அந்த கிளாஸ் இறங்குது. இறங்கினா தொப்பி போட்டு, கண்ணாடி போட்டு, ஆப்பிள் கலர், மஞ்சள் கலைஞ்ச ஆப்பிள் கலர்ல சூரிய மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு ஒரு முகம். இவருக்கு வந்து சந்திரன் பேர் வச்சிருக்காங்கன்னு எனக்கு ஆச்சரியமாச்சு. ஃபர்ஸ்ட் டைம் அப்போதான் அவரை நான் பார்த்தது. அதுக்கப்புறம் வந்து 75 மூன்று முடிச்சோம் வாகினி ஸ்டுடியோவில் வந்து செட்டு போட்டிருக்காங்க. செட்டில் நான் வந்து மூன்று முடிச்சு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஒன் டே பார்த்தா எல்லாருமே அலர்ட்டாக இருக்காங்க, எல்லாருமே ஓடுறாங்க, எல்லாம் க்ளீனாக இருக்கு, எல்லாம் சைலண்டாக இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா சின்ன ஒரு ஷூட்டிங், எம்ஜிஆர் சார் ஷூட்டிங் சொல்றாங்க. ஸோ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போதே ஒரு ராஜா மாதிரி இருந்தாங்க. அரசியலில் மட்டும் ஒரு ராஜா இல்லை.